இருக்கிற தலைப்பு இங்க குடும்ப மகிழ்ச்சிக்கான 5 காரியங்கள். நம்ம குடும்ப மகிழ்ச்சியா இருப்பதற்கு 5 விஷயம் நம்மளுக்கு வேணும்னு கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. அந்த 5 விஷயம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்துக்களை நம்ம சரிவர செய்திருந்தோம்னா குடும்ப வாழ்க்கை நம்மளுக்கு மகிழ்ச்சியாக அமையும் அப்படிங்கிற எண்ணத்தோட அந்த 5 விஷயமும் ஒன் பை ஒன்னா நேரம் எவ்வளவு நம்ம பரக்கத்து செய்யுமோ அதை நம்ம சொல்லக்கூடியவர்களாக இருக்கும். ஒன்னாவது, நம் உயிரை விட, நம்மளுடைய செல்வத்தை விட, நம் தாய் தந்தையை விட, நம் பிள்ளைகளை விட, நம் ஊரை விட, எல்லாத்தை விட நேசிக்கக்கூடியவர்கள் யாரு? நம் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்ம நேசிச்சிட்டோம்னா அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையை கொண்டு நம்மளுக்கு அல்லாஹ் தஆலா குடும்பத்துல மகிழ்ச்சியை தர்றேன்னு தருவான் இன்ஷா அல்லாஹ். நம்ம நம்பணும். ரசூல்லாவை நேசிக்கிறதுக்கும் குடும்ப மகிழ்ச்சிக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? நம்ம குடும்பத்துல இருந்தா செல்வம் இருந்தா தானே நமக்கு மகிழ்ச்சி வரும், நம்மளுக்கு சொத்து சுகம் இருந்தா தானே மகிழ்ச்சி வரும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா அது நம்ம ஈமானுடைய பலகீனம். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை சஹாபாக்கள்லாம் எப்படி நேசிச்சாங்க, அவங்கெல்லாம் எவ்வளவு முன்னேற்றத்துக்கு வந்தாங்க அப்படிங்கிறதுக்கு நம்ம வரலாற்று நிறைய உண்டு. அதுல உஸ்மான் கனி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய நேசம் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, ஒரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விருந்துக்கு கூப்பிடுறாங்க. தன்னுடைய மாமனார் அவங்க வந்து விருந்துக்கு கூப்பிடுறாங்க. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறாங்க, அவங்க பின்தொடர்ந்து சஹாபாக்களும் போறாங்க. இப்ப உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ன செய்யறாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய காலடிகளை எண்ணிக்கிட்டே வர்றாங்க. அந்த நடந்து போறாங்க இல்லையா அடிகள், அதை எண்ணிக்கிட்டே வர்றாங்க. இப்ப அலி ரலியல்லாஹு தஆலா நினைக்கிறாங்க, எதுக்கு இதை எண்ணிக்கிட்டு வர்றாங்க? ரசூலுல்லாஹ்வுடைய முஹப்பத்து நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும், இப்ப இந்த கால அடியை என்றாங்களே என்னன்னு தெரியலையே அப்படின்னு பார்த்துக்கிட்டே வரும்போது உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ன செய்யறாங்க, வந்து அந்த அடி எத்தனை அடி நடந்து வந்தார்களோ அத்தனை அடிக்கு அத்தனை அடிமைகளை உரிமை விடுறாங்க. சுபஹானல்லாஹ். அப்போ வந்து ஒரு அடிமையை உரிமை விடுவதுன்னா எப்படின்னா, அல்ஹம்துலில்லாஹ் பெரிய பணக்காரவங்களா இருக்கணும் ஒரு அடிமையை விடுறதா இருந்தாலே. ரசூல்லா எத்தனை அடி நடந்து போனாங்களோ அத்தனை அடிமைகளை உரிமை விடுறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல அவங்க மேல இருந்த அந்த நேசம் எப்படிப்பட்டதாக இருந்துச்சு. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய நேசம் எப்படிப்பட்டதாக இருந்துச்சு. பிலால் ரலியல்லாஹு தஆலாவுடைய வரலாறு உங்களுக்கு எல்லாருக்கும் ஓரளவு உங்களுக்கு தெரியும்.
அடிமைகள், அடிமையாக இருந்தவங்க, அவங்களுடைய தந்தை அடிமையாக இருந்தாங்க. அதுக்கு பிறகு பிலால் ரலியல்லாஹு தஆலா அடிமையாக இருந்தாங்க. அதாவது அடிமைகள் 3 வகையாக வச்சுருப்பாங்க. அப்போ உள்ள அரபு நாட்டு மக்கள்கள் 3 வகையாக இருக்கும். அதாவது அடிமைகள்லையே அழகா கலராக பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கிறவங்கள என்ன செய்வாங்க, ஒரு வகையாக வச்சுருப்பாங்க. அவங்கெல்லாம் என்ன செய்வாங்க, போகிற இடங்களுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போவாங்க. ஜாமான் எடுக்கிறதுக்கு மற்ற எல்லா வேலை எதுக்குமே போகிற இடங்களுக்கு என்னுடைய அடிமையை பார்த்தியா எவ்வளோ ஹெல்த்தாக இருக்காங்க, அழகாக இருக்காங்க அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறது மாதிரி வச்சுருப்பாங்க ஒரு வகையான அடிமையை. இன்னொரு வகையான அடிமை எப்படி இருப்பாங்கன்றாக்கா நல்லா ஹெல்த்தாக இருப்பாங்க, அழகு குறைவாக இருப்பாங்க. அவங்க என்ன செய்வாங்க, வீட்டு வேலை செய்கிறதுக்கு வச்சுருவாங்க. மூணாவது வகையான அடிமைகள் இருப்பாங்க, அவங்க பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்க மாட்டாங்க, ஹெல்த்தும் ரொம்ப கம்மியாக இருக்கும். இவங்களெல்லாம் என்ன செய்வாங்க, காட்டு வேலைகள் செய்கிறதுக்காண்டி வச்சுருவாங்க. காட்டு வேலைகள்லாம் ஒட்டகம் மேய்க்க, ஆடு மேய்க்க, விவசாயங்கள், பேரிச்சம்பழ தோட்டங்களை பார்க்க, அந்த மாதிரி வேலைகள், கடினமான வேலைகளையும் கொடுத்து அவங்கள என்ன செஞ்சிருவாங்க, அவங்கள விட்டே புறக்கணிச்சு தனியாக வச்சிருவாங்க. அப்படி வைக்கப்பட்டவங்க தான் நம்மளுடைய பிலால் ரலியல்லாஹு தஆலா. அப்படி இருந்த பிலால் ரலியல்லாஹு தஆலான்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுல ஈமானை வந்து சொல்லிட்டாங்கங்கிற காரணத்துக்கு இன்னும் பார்க்கல, ரசூல்லாவை பார்க்கல, பார்க்காம என்ன செய்யறாங்க, ஈமான் கொண்டாங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அந்த கலிமாவை சொன்ன அந்த நிமிடத்துல இருந்து யா அஹதுங்கிற அந்த ஒரே திருநாமத்தை அடுத்து அடுத்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. சொன்னதுனால அவன் அபிஜகலும் அவன் அடிமையை வச்சிருந்த உத்துபாவும் என்ன என்ன சித்திரவதைகள் படுத்தினான். படுத்தினதுல அதுல இருந்துதான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா தான் உரிமை வாங்கினாங்க. உரிமை வாங்கினவங்களுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய நேசத்தினால கிடைக்கக்கூடியது என்ன தெரியுமா? சொர்க்கத்துல முதல்ல நுழையக்கூடிய பாக்கியம். சொர்க்கத்துல முதல்ல நுழையக்கூடிய பாக்கியம். இவங்க என்ன செஞ்சாங்க, அவங்க அவங்க மகிழ்ச்சிக்கு இதை விட காரணம் வேணுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை கேட்குறாங்க, பிலாலே உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க நான் தாரேன். இப்ப என்ன சொன்னாங்க பிலால் ரலியல்லாஹு தஆலா, எல்லாருக்கும் முந்தி நான் சொர்க்கம் போகணும். அதாவது சுகதாக்களுக்கெல்லாம் முந்தி, சித்திகன்களுக்கெல்லாம் முந்தி, நபிமார்களுக்கெல்லாம் முந்தி, ரசூல்மார்களுக்கெல்லாம் முந்தி. ரசூல்லா திருப்பி திருப்பி போவீங்க பிலாலே, அல்லாஹ்வின் உத்தரவு கொண்டு நீங்க போவீங்க பிலாலே சொல்லிக்கிட்டே வர்றாங்க. கடைசியில சொல்றாங்க, யார சொல்லல, உங்களுக்கு முந்தி நான் சொர்க்கம் போகணுன்ட்டாங்க. அந்த நேசம் எங்க கொண்டு போய் வருது பாருங்க. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்க சொர்க்கம் நுழைவீர்கள் பிலாலேன்ட்டாங்க. சொன்னதுக்கு பிறகு பிலால் ரலியல்லாஹு தஆலா யோசிக்கிறாங்க, நம்ம சொல்லிட்டோம், இப்ப இந்த வார்த்தை எப்படி ரசூலுல்லாவுக்கு முந்தி நம்ம சொர்க்கம் போறதுக்கு என்ன தகுதி இருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு தாக்கத்துல சொல்றாங்க, யார சொல்லலாம், உங்களுக்கு முந்தி ஒரு எட்டு கூட எடுத்து வைக்காத பிலாலா சொர்க்கத்துக்கு நான் முன்ன போவேன், நான் சொல்லிட்டேன், நீங்க சொன்ன ஆர்வத்துல, நீங்க கேட்ட ஆர்வத்துல அல்லாஹ் தரப்போறங்கிற நியமத்தை கொண்டு நான் உங்களை டக்கு டக்குன்னு சொல்லிட்டேன் யார சொல்லலாம், அதனால உங்களுக்கு முந்தி என்னால போக முடியாது யார சொல்லலாங்கிறாங்க. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மனங்கள் கூட அதனுடைய மனத்தை திருப்பி வாங்கிரும். மலர்கள் மாடுகள் கூட கறந்த பாலை திருப்பி மடு வாங்கிரும். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய நாவிலிருந்து, நபிமார்களுடைய நாவிலிருந்து வந்த வார்த்தையை திரும்ப வாங்க முடியாது. சொன்னது சொன்னதுதான். நீங்க தான் சொர்க்கம் முதல்ல போவீங்க பிலாலே. சகாபாக்கெல்லாம் ஆச்சரியமா பார்த்துக்கிட்டு இருக்காங்க, என்ன இப்படி சொல்றாங்க, திரும்ப இவங்க தான் போவாங்கன்னு சொல்றாங்களே எப்படி அப்படின்னு பார்க்கும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் ஹஸ்வாங்கிற ஒட்டகத்துல நான் மேலே இருப்பேன், அந்த ஒட்டகத்தின் மூக்கணாங்கயிறை பிடித்து கொண்டு நீங்கள் உள்ளே சென்ற பிறகுதானே அந்த ஒட்டகமே உள்ள வரும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஒட்டகத்து மேலே இருந்தானே போறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய நேசம் பிலால் ரலியல்லாஹு தஆலா எங்கே கொண்டு உச்சத்துல நிப்பாட்டுச்சு. அப்ப நாமளும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நேசிக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வசந்தத்தின் மாதம் இந்த மாதம் வந்ததுல இருந்து சலவாத்துக்களை கணக்கில்லாம ஓதக்கூடிய பெண்கள் நிறைய பேர் இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். அப்ப அந்த அடிப்படையில நம்ம நேசத்தை நம்ம எந்த அளவுக்கு உயிருக்கும் உயிராக, உயிருக்கும் மேலாக நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தோம்னா நம்மளுடைய குடும்ப வாழ்க்கை நிச்சயமாக மகிழ்ச்சியாக இருக்கும். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பத்தி நம்ம சலவாத்து ஓத ஓத நம்ம துன்பங்கள் எல்லாம் நீங்குமே. சலவாத்துடைய நீங்க பலன்களை பார்த்தோம்னா எவ்வளவோ பலன்கள் இருக்கு. சலவாத்து ஓதுவதனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் 100க்கு மேற்பட்ட பலன்கள் இருக்கு. அதுல குறிப்பா பார்த்தோம்னா நம்ம மன மகிழ்ச்சி கிடைக்கும். சலவாத்து ஓதுனா தாகம் தீரும். சலவாத்து ஓதும் போது நம்ம தாகமா இருக்கு, நம்ம சலவாத்தை ஓதும் போது தாகம் வராது. அப்ப அப்படிப்பட்ட ஒரு பெரிய பாக்கியம் உள்ள சலவாத்து. அப்ப நம்ம குடும்பத்துக்கு மகிழ்ச்சிக்கு ஏன் எல்லாம் இன்னைக்கு நான் 500 சலவாத்து ஓதுறேன், என்னுடைய குடும்பத்தை நீ மகிழ்ச்சியா வச்சிருக்கிறது நீ தானே, என்னால முடியுமா? சிரிப்பை யாரால யாருக்கும் கொடுக்க முடியுமா? இப்ப நம்ம இந்த இடத்துல எல்லாரும் உட்காந்துருக்கோம், அமைதியான முறையில இருக்கோம். இருந்தாலும் அந்த புன்சிரிப்போட இருந்தா தானே உங்களுக்கு சொல்லுபவர்களுக்கும் கேட்பவர்களுக்கும் அதுல ஒரு சந்தோஷம் வரும். அப்ப அந்த சிரிப்புங்கிறது அல்லாவா நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய பெரிய அருக்கொடை. அதுலயும் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனேயே நம்மளுக்கு என்ன செய்யணும்? சலவாத்தை ஓதக்கூடிய பாக்கியம் கிடைக்குது, விரல்களை முத்தமிட பாக்கியம் கிடைக்குது. ரசூல்லா நம்ம நேர்ல பார்க்கல, ஆனால் நம்ம என்ன செய்யறோம்? அவங்க பேரை உச்சரிச்ச உடனே நம்ம என்ன செய்யறோம்? ஒரு புத்துணர்ச்சி பெறோம். அதுபோல அந்த பேரை கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய நினைவை கொண்டு ரசூல்லாவுடைய சுன்னத்தை கொண்டு இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் நம்மளுடைய மகிழ்ச்சி நம்மளுக்கு குடும்பங்களுக்கு ஏற்படும் அப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் மனமுகந்து சொல்லக்கூடியவர்களாக இருக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய நேசத்துக்கு நேசிக்கக்கூடிய இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு பெண்மணி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், என்னுடைய தந்தை மரணிச்சுட்டா. பெண்மணின்னு வரலாறுல இருக்கு, ஒரு ஆண்மகன் இருக்கு, ஒரு சஹாபி. இப்போ வந்து சொல்றாங்க, என்னுடைய தந்தை மரணிச்சுட்டாங்க. அவங்க வந்து என்ன செஞ்சாங்க, மரணிச்ச உடனே அவங்க பக்கத்துல தானே இருக்கேன், அவங்க முகங்கள் மாறிடுச்சு அப்படிங்கிறாங்க. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல அதிகமான சலவாத்தை ஓதி அவர்களுடைய முகத்தை திருப்பி திறந்து பாருங்க அப்படின்னு சொன்ன உடனே திறந்து பார்க்குறாங்க. அந்த முகமே அல்ஹம்துலில்லாஹ் அவங்க எப்போது இருக்கிற அழகை விட அதிகமான அழகு கொடுக்கக்கூடியதாக இருந்துச்சு.
இதுக்கு ஒரு பின்ன ஒரு பெரிய சான்று என்னண்டா, ஒரு மனிதர் மரணிச்சிட்டாங்க, கபூர்ல அடக்கியிருக்காங்க. அவங்களுடைய மகன் கனவுல காங்குறாங்க, தந்தை வந்து ரொம்ப சிரமத்துல இருக்கிற மாதிரி, கபூர்ல சிரமத்துல இருக்கிற மாதிரி கனவுல காங்குறாங்க. இப்ப ஒரு கொஞ்ச நாள் ஆனதுக்கு பிறகு அதே கனவு பார்க்குறாங்க, மகிழ்ச்சியா இருக்கிறது மாதிரி. அப்ப கேட்குறாங்க, தந்தைகிட்ட கேட்குறாங்க, நீங்க இவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கீங்களே என்ன காரணம் அப்படிங்கும்போது, நாங்க அடங்கி இருக்கிற கபர்ஸ்தானை தாண்டி ஒரு மனிதர் போகும்போது சில சலவாத்துக்களை ஓதி கபராளிகளுக்கு மகிழ்ச்சியை கூடிய ஆள் தானே அவங்க துவா செஞ்சுட்டு போனாங்க, அதுல அல்லாஹ் தஆலா எங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்துட்டான்டாங்க. சுபஹானல்லாஹ். அப்ப மரணித்தவர்களுக்கு கூட மகிழ்ச்சியை தரக்கூடிய இந்த சலவாத்தை கொண்டு நம்மளுடைய வாழ்க்கையும் நம்ம மகிழ்ச்சியாகக்கூடிய என்ன காரியத்தாக நம்ம ஓதுறோமோ அல்ஹம்துலில்லாஹ், அதை வந்து நம்ம ஒரு கரெக்டான முறையில இவ்வளவுதான் செய்வேன் அப்படின்னு நம்ம வந்து 3 வேளை சாப்பிடணும், 2 வேளை டீ குடிக்கணும்னு ஒரு எழுதாத சட்டத்தை வச்சிருக்கோம்ல. எழுதாத சட்டம் தானே இது, எழுதியே இருக்கு, அல்லாஹ் எழுதி கொடுத்த சட்டமா? ஆனால் அந்த நேரம் வரும் வயிறு பசிக்குதே, அது எப்படி அந்த அலாரத்தை வச்சிருக்கோம்? அந்தந்த நேரத்துக்கு அதை அதை சாப்பிடணும்னு ஒரு கணக்கு வச்சிருக்கோம்ல. அப்ப நம்ம அந்த மாதிரி நம்மளுடைய அமல்களை நம்ம என்ன செய்யணும்? ஐவேளை தொழுகை, அந்த ஐவேளை தொழுகையில என்னென்ன துவா நம்மளுக்கு எல்லாத்தையுமே வகுத்து கொடுத்துருக்காங்களே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதெல்லாம் அவங்களுடைய நேசம் தானே. அல்லாஹ்வை வணங்குறோம் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வை குர்ஆன் தொழுகையவே அல்லாஹ் தஆலா அகதாக இருக்கிற தொழுகையை அகமதாக இருந்தாதான் நான் ஏற்றுக்கொள்வேங்கிறான். அந்த தொழுகைக்குள்ள 2 நபியுடைய பேரை சொல்லாம நம்மளுக்கு வந்து என்ன ஆகாது, தொழுகை நம்மளுக்கு பூர்த்தி ஆகுது. தருத்து இப்ராஹிம் ஓதுறோம் இல்லையா, அதுல 2 நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பேரையும் சொல்லுறோம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய பேரையும் சொல்றோம். அப்ப அப்படிப்பட்ட மிகமத்தான கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நம்ம நேசிக்கக்கூடிய பாக்கியத்தை பெற்று குடும்பத்தில் மகிழ்ச்சியை காணக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வானாக. அடுத்தது ரெண்டாவது நல்ல குடும்ப மகிழ்ச்சிக்கு இருக்கக்கூடிய நல்ல இது நல்ல குணங்கள் இருக்கக்கூடியதாக இருக்கணும். பிறரை குறை கூறக்கூடாது, அடுத்தவங்கள குறை கூறக்கூடாது. அதே நேரத்தில் நம்ம குணமும் நல்ல குணமாக இருக்கணும். இல்லை இப்போ நம்ம குடும்பத்துக்குள்ளேயே நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் குறை சொல்லும் போது என்ன ஆயிரும்? அவங்க மேலே நம்ம மேலே அவங்களுக்கு வெறுப்பு வரும், அவங்க மேலே நம்மளுக்கு வெறுப்பு வரும். அல்லாஹ் பாதுகாக்கணும் இல்லையா? குறையில்லாத மனிதர்கள் யாருமே கிடையாது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை தவிர அனைவருமே குறை உள்ளவர்கள் தான். அப்ப நம்ம அந்த குறையை போக்குறதுக்கு நம்ம என்ன செய்யணும்? இன்ஷா அல்லாஹ் நம்ம குணத்தை நல்ல குணமாக மாற்றிக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலாவுடைய நற்குணம். அவங்கெல்லாம் சஹாபிகள், சஹாபிகளை பத்தி சொல்றீங்களே, நம்மெல்லாம் சஹாபி ஆக முடியுமா? எதுக்கு சஹாபிகளை பத்தி எதுக்காக சொல்றோம்? சஹாபிகளை பத்தி எதுக்காக பேசுறோம்? அல்ஹம்துலில்லாஹ் அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த நற்பண்புகள் நம்மள்ட்ட வருவதற்குத்தானே அந்த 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 துவாவை நம்ம கேட்கிறோம், அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கிறோம்.
இப்போ நான் அம்மா மாதிரி இருக்கேன், நாங்கள் பாப்பா அத்தா மாதிரி இருக்கேன், என் அண்ணனை மாதிரி இருக்கேன், மூமா மாதிரி இருக்கேன், இப்படி ஒவ்வொருத்தர் அடையாளங்களை நம்ம சொல்லுவோம் இல்லையா? அப்போ நம்மகிட்ட இருக்கிற குணம் என்ன? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்மாதிரின்னு சொல்கிறோம். அவங்களுடைய ரோல் மாடல் நம்மகிட்ட என்ன இருக்குது, அவங்களுடைய சகாபாக்கள் இருந்த ரோல் மாடல் நம்மகிட்ட என்ன இருக்குன்னு நம்மளை சிந்திச்சு பார்க்கத்தான் சகாபாக்களுடைய வரலாறுகள், நபிமார்களுடைய வரலாறுகள் நம்மளுக்கு தெரியும். அப்போ நம்மளுடைய நல்ல குணம் வர்றதுக்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலாவுடைய குணத்துல இருந்து பார்ப்போம். ஒரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா சித்திகார் ரலியல்லாஹு தஆலா அருகாமையில இருக்கிற நேரத்துல ஆயிஷா சித்திகார் ரலியல்லாஹு தஆலா கேட்குறாங்க, வானத்துல இருக்கிற நட்சத்திரம் அளவு நன்மை செஞ்சவங்க யாராவது இருக்காங்களான்னு கேட்குறாங்க. இப்போ அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இருக்காங்க அப்படிங்கிறாங்க. இப்போ ஆயிஷா சித்திகார் ரலியல்லாஹு தஆலாவுடைய நம்ம மனதுல என்ன, தன்னுடைய தந்தை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலான்னு சொல்லணும்னு எதிர்பார்க்குறாங்க அவங்களுடைய மனசு. ஏன்னா நம்ம பெண்கள் எல்லாருக்குமே நம்ம ஒரு கேள்வியும் வச்சிருப்போம், ஒரு பதிலும் வச்சுக்கிருவோம். அதுல மாட்டிக்கிறவங்க நம்ம வீட்டில் உள்ள ஆண்கள் எல்லார் வீட்லேயுமே உள்ளது. இப்போ இவங்க நினச்சிக்கிட்டு கேட்குறாங்க. கேட்ட உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்ட உடனே யார் அது அப்படின்னு கேட்குறாங்க. உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுன்னு சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொன்ன உடனே ஆயிஷா சித்திகார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவருடைய முகம் அப்படியே வாடிருச்சு. ஆடிக்கிட்டு கேட்குறாங்க, அப்போ என் தந்தையின் நிலை என்னன்னு கேட்குறாங்க. நீங்க அபூபக்கர் உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா தான் நீங்க இவங்கன்னு சொல்லிட்டீங்கல்ல, வானத்தினுடைய நட்சத்திரம் அளவுன்னு சொல்லிட்டீங்கல்ல, இப்போ என்னுடைய தந்தையுடைய நிலை என்ன அப்படின்னு கேட்ட உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அபூபக்கரையா நீங்க கேட்குறீங்க, அவர்கள் 360 குணத்துக்கும் சொந்தக்காரரம்மாங்கிறாங்க. அல்லாஹ் தஆலா நம்ம எல்லாருக்குமே 360 நற்குணங்களை கொடுத்து தான் படைச்சிருக்கான். நம்மகிட்ட எத்தனை குணம் இருக்குங்கிறத நம்ம தான் நம்ம பரிசிச்சு பார்க்கணும். யார்கிட்ட எப்படி பேசுறோம்? 360 குணத்தையும் நற்குணமா மாத்துறோமா, இல்லை ஒரே ஒரு குணத்தை மட்டும் நற்குணமா மாத்திக்கிட்டு மற்றதை எல்லாம் நம்ம வேற வேற குணங்களாக மாத்துறோமா அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சு பார்த்தோம்னா நம்ம பெண்களாகப்பட்ட நிறைய பேர் நம்மளை மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குமா? அல்ஹம்துலில்லாஹ், வரலாறுகளை கொண்டு நம்ம புதுப்பிச்சிருக்கோமா? இப்போ இந்த இடத்துல அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையை கொண்டு வில்லிவாக்கான மதரசாவில் நாங்கள் வந்து பயன் பண்ண ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 9 வருஷம் ஆச்சு. ரபியுல் அவல் பிறையில தான் நாங்கள் ஆரம்பித்தோம். பிறை 21ல தான் முதல் முதல் பயான் பள்ளியாசலுக்கு மேலே அந்த சிமெண்ட் ஹாஸ்பிட்டல் சீட்டில் ஆரம்பித்தோம். அல்ஹம்துலில்லாஹ், அந்த 21 இன்னைக்கு பிறை, அதாவது 8 வருடங்கள் முடிந்து 9வது வருடத்துக்குள்ள இன்னைக்கு நம்ம கால் வைக்கிறோம். நான் 8 வருடங்களுக்கு முன்ன வரும்போது இருந்த சில சகோதரிகள் இப்பவுமே இருக்கீங்க அல்ஹம்துலில்லாஹ். ஆனா தொடர்ச்சியா வரக்கூடியவர்களை ரொம்ப பேரை காணோம்.
அப்ப இன்ஷா அல்லாஹ் இதை மீண்டும் இத்தனை வருடம் என்னை வர வச்சிருக்கிற ரப்புல் ஆலமீன், இதை கொண்டு நீங்க கற்றுக்கொண்ட படிப்பினைகள் என்ன, நான் உங்களுக்கு சொல்லும் மூலமா நாங்க கற்றுக்கொண்ட படிப்பினைகள் என்ன, அதுதான் நம்மளுக்குள்ள ஒரு நல்ல குணம் வருவதற்கு இதுதான் காரணம். இந்த இடத்துக்கு போனேன், என்ன பயான் கிடைச்சிச்சு, அதுல இருந்து என்னுடைய திருத்தம் இதுல இருந்துச்சு, என்னுடைய வார்த்தைகளை நான் இப்படி மாத்திக்கிட்டேன், என்னுடைய கோபத்தை இப்படி குறைச்சிக்கிட்டேன். எல்லாத்துக்கும் ரப்புல் ஆலமீன் ஒருத்தன் நம்மளுக்கு காவலுக்கு இருக்கான், அவன் இருக்கும்போது நம்ம ரசூல் இருக்கும்போது நம்மளுக்கு என்ன கவலை அப்படின்னு நம்ம நினைச்சு வாழ்றோமா? எல்லாத்தையும் குப்பைகளாக மனதுக்குள்ள போட்டு வச்சிருக்கோமா அப்படிங்கிறத நம்ம ஒரு கண நேரம் சிந்திச்சு பார்ப்போம். அப்ப 360 நற்குணங்கத்துக்கு சொந்தக்காரர்மா அவங்க. நற்குணங்களும் 360 குணத்தையும் அவங்க என்ன செஞ்சுட்டாங்க, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு நற்குணமா மாத்திக்கிட்டாங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச வரலாறாக தான் இருக்கும், ஏற்கனவே சொல்லியிருப்போம். அதாவது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு ஒரு முறை அவங்களுக்கு தண்ணியை கொண்டாந்து ரசூல்லாட்ட கொண்டாந்து கொடுக்குறாங்க. இப்ப நம்ம ரசூல்லாவுடைய துவாவை கொண்டு தண்ணிலாம் நம்மளுக்கு விதவிதமான தண்ணிலாம் வருது. பிஸ்னரி வாட்டர் என்னென்னமோ வாட்டர் பேரெல்லாம் சொல்ல தெரியல, நம்மளுக்கு கிடைக்குது. அப்போலாம் அரபி மக்கள்கிட்ட தண்ணீர் கிடைக்கிறது கூட பெரிய விஷயம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல ஒரு முறை தண்ணி கொண்டாந்து கொடுக்குறாங்க. ரசூல்லா வாங்கி அந்த தண்ணியை குடிக்கிறாங்க. குடிச்ச உடனே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அல்ஹம்துலில்லாஹ் சொல்றாங்க. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, அபூபக்கரே நீங்க உன் தோழரே கொண்டாந்து தண்ணி கொடுத்தீங்க, நான் ரசூல்லா கேட்கல, தண்ணி கொடுத்தீங்க நான் குடிச்சிட்டேன், ஆனா நீங்க என்ன செய்றீங்க, துவா ஓதுறீங்க, என்ன காரணம்? யாரும் சொல்லல, எனக்கு தண்ணி தவிச்சிச்சு, அதான் உங்களுக்கு தண்ணியை கொடுத்தேன், நீங்க குடிச்ச உடனே எனக்கு தாகம் தீர்ந்துருச்சுன்றாங்க. எப்படிப்பட்ட தோழமை, எப்படிப்பட்ட நற்குணம், எப்படிப்பட்ட தலைவர்கிட்ட இருந்த ஒரு தோழமை. அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொருவர்களும் மனதுல ஆழ பதிய வைப்போம். எப்படிப்பட்டவர்களையும் நம்ம நற்குணத்தை கொண்டு மாத்தலாம். ஆனா நம்ம என்ன சொல்லுவோம், குடும்பத்துல உள்ளவங்களையே மாற்ற முடியலையே, நான் தொழுகிறேன், நான் ஓதுறேன், என் கணவர் தொழுகலை அப்படின்டா என்ன அர்த்தம்? காசு கணவர் கொடுக்கலண்டா நம்ம பேசாம இருந்துருவோமா? எங்கேயும் கூட்டிட்டு போற பேசாம இருந்துருவோமா? எங்கேயாவது கூட்டிட்டு போ, அம்மா அதுவும் அம்மா வீட்டுக்கு அனுப்பலைன்னு வைங்களேன், என்ன பாடா இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ், எல்லாம் எது தந்தா எதை எந்த நேரத்துல எந்த இடத்துல நம்ம போய் இருக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய நாட்டம் இருக்கோ அது நடக்கும். அந்த எக்கின் வரணும் இல்லையா? அதுவும் ஒரு பெரிய நற்குணம் இல்லையா? அப்ப அந்த நற்குணத்தை கொண்டு நம்ம வெற்றி பெறலாம் அப்படிங்கிறத நம்ம இன்ஷா அல்லாஹ் புரிஞ்சுக்கிருவோம். அதே நேரத்துல யாரையும் குறை கூறக்கூடாது, யாரையும் அல்லாஹ் பாதுகாக்கணும். இப்ப தாய் தந்தையை கூட குறை சொல்லக்கூடிய காலகட்டத்துல மக்கள் மத்தியில் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நவுது பிள்ளைங்க, எங்க அம்மா எனக்கு என்ன செஞ்சாங்க, மரணித்தவர்களாக இருந்தாலும் சரி, ஹயாத்தோட இருப்பவர்களாலும் சரி, நம் தாய் தந்தையை நம்ம மதிக்க தெரிஞ்சாதான் கணவருடைய தாய் தந்தையை நம்ம மதிக்க முடியும். கணவர் தாய் தந்தையும் மதிச்சு நம்ம வாழ்ந்துருந்தாதான் நம்ம சந்ததிகள் என்ன செய்யும், அடுத்து நம்ம திருமணம் முடிச்சு கொடுக்கும்போது அங்கே அந்த பிள்ளைங்கள் என்ன செய்யும், அவங்க மாமியா மாமனாரை மதிச்சு வாழக்கூடியதாக இருக்கும்.
அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் கணவருக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை, நம்ம குடும்பத்தாருக்கு கொடுக்கக்கூடிய மரியாதைகளை நம்ம இன்ஷா அல்லாஹ் சரியா கொடுத்தா தான் யார்கிட்டையும் குறை வராது. எல்லார்ட்டையும் குறை இருக்கும், குறை இல்லாத மனிதர்கள் யாராவது இருக்கமா? எல்லார்ட்டையும் குறை இருக்கத்தான் செய்யும். அப்ப இன்ஷா அல்லாஹ் அதை புரிந்து நம்ம அல்லாஹ்வுடைய கிருபையில நற்குணங்க இருந்துச்சுன்னா குடும்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அடுத்தது மூணாவது, உறவுகளை நேசிக்க வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ்.